வணக்கம். இன்றைய தினம் திருவண்ணாமலையிலே வாழ்ந்த அடிமுடி சித்தரை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திருவண்ணாமலையிலே பல சித்தர்கள் வாழ்ந்து சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள். அதிலே ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் ஆறுமுகசாமி என்னும் பெயர் கொண்ட அடிமுடி சித்தர். ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முன் சேலம் மாவட்டத்தில் கடும் வறட்சியால் அவதிப்பட்ட ஒரு கிராமத்தைச் சார்ந்தவர்கள் தம் குல தெய்வமான அம்மனை வழிபட்டு அந்த ஊரிலிருந்து புறப்பட்டனர். அவர்களை பல வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு வந்தனர். அவர்கள் குலதெய்வமான அம்மன் குழவி வடிவில் முன்னே செல்ல வண்டிகள் அதை பின்தொடர்ந்து சென்றன. குழவி திருக்கோயிலுக்கு கிழக்கே தென்பெண்ணை ஆற்றங்கரையில் சித்தலிங்க மடம் என்னும் ஊருக்கருகில் நின்றது. வந்த குடும்பத்தினர் ஆங்காங்கே அந்த பகுதியில் குடியேறினார்கள். அக்குடும்பங்களில் ஒன்றில் தோன்றியவரே அண்ணாமலை சுவாமிகள். அங்க பிரதட்சம் அண்ணாமலை சுவாமிகள் தெரியாதவர் அந்த காலத்தில் யாரும் இருக்க முடியாது. திருவண்ணாமலையில் 63 மடம் கட்டியவர். இவரது குருவே அடிமுடி சித்தர். அண்ணாமலை சுவாமிகளை நெறிப்படுத்திய இவரே. அண்ணாமலை சுவாமிகளின் சுற்றத்தாரை போல அவர்களும் சேலம் பகுதியிலிருந்து வந்தவராவார். அண்ணாமலையின் மேற்பகுதி காடாக இருந்தபோது தற்போது மலை சுற்றும் பாதையை சீரமைத்து தந்தவர் அடிமுடி சித்தரே. தற்போது துர்வாசர் கோயில் உள்ள பகுதியில் திருத்தொண்டாற்றி வந்தார். அண்ணாமலையாரை அம்மையப்பராக வழிபாடு செய்தவர். சித்த மருத்துவத்திலும் சிறந்து விளங்கியவர். அண்ணாமலை சுவாமிகள் 63 மடம் கட்டுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்தவர். சுவாமிகள் தனது பூர்ண காலத்தை முன்னரே தெரிவித்து எந்தவித ஆடம்பரமின்றி தமது திருமேனி அடக்கம் நடைபெறுவதாக கூறினார்கள். சுவாமிகள் குறிப்பிட்ட நாழிகையில் ஸ்தூல சரீரம் நீங்கினார்கள். சீடர்களோ சுவாமிகளை பார்த்து கொண்டாடி இருக்கிறார்கள் என்று எண்ணிய போது சுவாமிகள் திருமேனியை சுமந்து செல்ல மிக அழகுடன் படோபமாக பல்லக்கு தயாரித்தார்கள். இந்த நிலையில் சுவாமி திருமேனி கண் விழித்தது, சீடர்களை கண்டித்தது. தன் இரு கால்களும் கயிற்றை கட்டி தரையில் தன்னை இழுத்துச் செல்லுமாறும் எந்த இடத்தில் கயிறு அறுந்து போகிறதோ அதே இடத்தில் சமாதி செய்யுமாறு கூறினார். சுவாமிகள் கூறியவாறே இந்த முறை சீடர்கள் நடந்தார்கள். சுவாமிகளின் திருமேனியை சற்று தொலைவு இழுத்ததும் கயிறு அறுந்தது. தற்போது சமாதி கோயில் உள்ள அந்த இடத்திலேயே சுவாமிகள் திருமேனி சமாதி செய்விக்கப்பட்டது. சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போது மேற்கு புறச்சாலையில் நேர் அண்ணாமலை கோயிலுக்கும் அடி அண்ணாமலை கோயிலுக்கும் நடுவே சீனிவாசா மேல்நிலை பள்ளி உள்ளது. அந்த பள்ளியை ஒட்டி வடபால் துர்வாச திருக்கோயில் உள்ளது. அந்த கோயிலுக்கு நேர் எதிரில் மலை சுற்றும் பாதையை ஒட்டு பாதைக்கு கீழ்ப்புறம் அடிமுடி சித்தர் ஜீவசமாதி திருக்கோயில் உள்ளது. அந்த சித்தரை வணங்கி அவர் அருளை பெறுவோம். நன்றி.